ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் பிஜி ஹிஸ்ட்ரிக்கான general MBC cut off, then MBC PSTM cut off என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து மைண்டில் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட் ஆஃப், சரிங்களா? லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வந்து மைண்டில் வச்சுட்டு படிப்பாங்க, அல்லது அதுக்கு முந்தைய இயர் கட் ஆஃப் வச்சு மைண்டில் வச்சுட்டு படிப்பாங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே ஒரு ஆவல் இருக்கும், சரிங்களா? ஒரு வேளை நம்ம வந்து ஒரு 90 மார்க் இருக்குன்னா நம்ம அந்த எக்ஸாமில் வந்து வருவோமா, கட் ஆஃப் நமக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு படிப்பாங்க. அவங்களுடைய மைண்டில் ஒரு லெவல் ஆஃப் மார்க்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? அப்போ நம்ம கம்யூனிட்டிக்கு இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மார்க் எடுத்தால் போதும், அது அந்த கட் ஆஃபை பொறுத்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது இயர் பை இயர் சேஞ்ச் ஆகுறது. அதனால் நீங்கள் கட் ஆஃபை மைண்டில் வச்சுட்டு படிக்காதீங்க. உங்களுடைய டார்கெட் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 110 நம்மளுடைய மேஜர்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து மினிமம் 90 to 100 எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிங்க. தாராளமாக உங்களால் என்ன பண்ண முடியும், நம்மளுடைய மேட்சஸ் தான், சரிங்களா? நம்ம வந்து ரீச் பண்ணுறோமோ இல்லையோ மைண்டில் அதை வந்து செட் பண்ணுங்கள். அதே போல் 40க்கு ஒரு சில பேர் வந்து 30 எடுக்கணும்னு பிளான் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து அது 20 எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. அது வந்து மைண்டில் வச்சுங்க, சரிங்களா? ஏன் வந்து கட் ஆஃப் வந்து பார்க்காதீங்க அல்லது வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2021க்கான அந்த 2021 நடந்து 22ல் போஸ்டிங் போட்டாங்க, அதுக்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. இது வந்து 2019, சரிங்களா? ஒரு ஹிஸ்ட்ரி கேட்டதுனால ஹிஸ்ட்ரி எடுத்திருக்கேன். ஸோ மற்ற மேஜர்ஸும் நீங்கள் வந்து டிஆர்பியில் அவைலபிளாக இருக்குது, வேணால் நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எதுக்காக பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜென்ரல் டர்னில் எவ்வளோ மார்க்ஸ் இங்கே ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள், 113 மார்க்ஸ். அதே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 95 மார்க்ஸு. அதுக்கு அடுத்தடுத்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து 94, 90, 91, 90, சரிங்களா? அதுக்கடுத்து ஒவ்வொரு மார்க்ஸாக குறையும், 90, 89, 88, 87 அப்படின்னு சொல்லிட்டு குறையும். அதே எங்கே பார்த்தீங்கன்னா 109, 108, 107, 106, 105 இந்த மாதிரி குறையுது. அப்போ இங்கே மார்க்ஸோட லெவல் பார்த்தீங்கன்னா 100 தாண்டல. இது 2019 டிஆர்பியில் 100 தாண்டல. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு மார்க்கே என்ன இருக்குது, 113 இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்தடுத்து மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 110 மார்க்ஸ் இருக்குது. அப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 மார்க்ஸ் வந்து நமக்கு என்னவாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டில் நமக்கு வந்து 90 மார்க் எடுத்தால் போதும், நம்ம வந்து முன்னாடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிங்க அப்படின்னா இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு பாருங்கள், சரிங்களா? 22க்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 100 மார்க்ஸில் இருக்குது, சரிங்களா? 100, 99 இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிகிட்டே இருக்குது, அது போயிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது இந்த கட் ஆஃபை வச்சு படிக்காதீங்க, சரிங்களா? அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா 82, 81, 79, 78, சரிங்களா, 76 இந்த மாதிரி என்ன பண்ணும் போயிட்டே இருக்கும். சரிங்களா? இது வந்து இயர் பை இயர் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது என்ன பண்ணக்கூடியது, சேஞ்ச் ஆகக்கூடியது. எல்லாத்துக்குமே நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்போம், தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஏன்னா அது கொஷினோட லெவலை பொறுத்து ஒரு சில டைம் வந்து கொஷின் வந்து என்ன பண்ணலாம், ஈஸியாக கேட்கலாம். ஒரு சில டைம் கொஷின் வந்து என்ன பண்ணலாம், டஃப்பாக கேட்கலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னோடய மேஜர்ஸ் வந்து பாட்னி. நான் வந்து 13, 15, 17, 19 இது எல்லாமே எழுதிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 13ல் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. 90 மார்க்ஸு, 95 மார்க்ஸு, சம்திங் 100 மார்க்கு இது எல்லாமே சொன்னாங்க. அதாவது ஸ்டார்டிங் மார்க்ஸ். அதுக்கடுத்து 2015, ஏன்னா அந்த டைம் கொஞ்சம் படிச்சுட்டே இருந்தாலும் அதோட கட் ஆஃப் எல்லாமே தெரியும். அதில் 2015 பார்த்தீங்கன்னா 130, 129 இந்த மாதிரிலாம் மார்க்ஸ் எடுத்திருந்தாங்கன்னா கொஷின் வந்து எஜுகேஷன் எல்லா சப்ஜெக்ட்டுமே அந்த டைம் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆனதாக சொன்னாங்க. லாஸ்ட் மார்க்கு 95 மார்க்கு 90 மார்க்லேயோ முடிஞ்சிருச்சு, போஸ்டிங் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அதே 2017 பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் மார்க்ஸு 100ல் தான் என்ன பண்ணுச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எண்டு மார்க்கு 90, 88 இந்த மாதிரி முடிஞ்சிச்சு. அதே 2019 பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங் மார்க்கு ஒருத்தவங்க மட்டும்தான் 100 என்னவோ இருந்தாங்க. அதுக்கடுத்து 96, அதுக்கடுத்து மற்றது எல்லாமே 90. சரிங்களா? சாரி, 90ல் ஆரம்பித்து 78, 77, 75 இந்த மாதிரி மார்க்ஸில் என்ன பண்ணுறது, முடிஞ்சிச்சு. 15 மார்க்ஸ்லேயே முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அதனால் இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு இயர் வைஸாக அது வந்து என்ன பண்ணக்கூடியது, சேஞ்ச் ஆகக்கூடியது. சரிங்களா? இங்கே வந்து 113 மார்க்ஸு, இங்கே வந்து 95 மார்க்கு. இதுக்கு ரெண்டுத்துக்குமே இருக்கக்கூடிய கம்பேரிசன் பாருங்கள். அடுத்த லெவல் பாருங்கள், 109, இங்கே அதுக்கு அடுத்த 94. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 90, 89, இது கீழே தான் ஒரு ஒரு மார்க்ஸை குறையும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 109, 108, இதில் 2 பேர் இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. சரிங்களா? ஒரே மார்க்ஸில் 2-3 பேர் இதெல்லாமே இருப்பாங்க. ஸோ இந்த மார்க்குக்கு இந்த மார்க்குக்கும் 10லேருந்து 15 மார்க்ஸ் வந்து என்னது டிஃப்ரெண்ட். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து 90 மார்க்ஸை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிச்சிங்க அப்படின்னா அப்போ கட் ஆஃப் வந்து ஸ்டார்டிங் ஆகிறது 90ஆக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே வந்து ஸ்டார்டிங் ஆகிறது 100ஆக இருந்துச்சு அப்படின்னா உதாரணத்துக்கு இந்த மார்க்கு பாருங்கள். சரிங்களா? 99, 85, 80. சரிங்களா? 97லேயே வந்து என்ன பண்ணுறச்சு, முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷல் கேட்டகரி இந்த மாதிரிலாம் என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பிசிஎம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கெலாம் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லிஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ 97ஓட முடிஞ்சிச்சு. அப்போ உங்களுடைய மார்க்ஸ் வந்து இந்த 2019 கட் ஆஃப் வச்சுட்டு எனக்கு 90 மார்க்ஸ் போதும் அப்படின்னு நினச்சிட்டு படிச்சிங்க அப்படின்னா இங்கே 90 மார்க்ஸுக்கெலாம் போஸ்டிங்கே இல்லாமல் இருக்குது. சரிங்களா? 85 இருக்காங்க, ஆனால் அவங்க வந்து 89, 85லாம் அந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, வராங்க. ஸோ கட் ஆஃப் பார்க்குறது வந்து பார்த்து வச்சுக்கிட்டு படிக்கிறது நல்லதான். ஆனால் அந்த மார்க்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. எனக்கு இவ்வளோ மார்க்ஸ் போதும், ஏன்னா இந்த இயரில் இவ்வளோ தான் வந்திருக்கு, இந்த இயரில் இவ்வளோ தான் வந்திருக்கு, அதனால் நான் இவ்வளோ எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் படிக்காதீங்க. அது கொஷினுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணும், சேஞ்சஸ் ஆகும். அது உங்களுடைய, ஏன்னா நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சரி பரவாயில்ல, ஒரு 2 யூனிட்னாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து 90 மார்க்ஸ் தான் தேவை, அப்போ வந்து அந்த 20 மார்க்ஸ் வந்து ஏதோ 1 or 2 வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டே கொஞ்சம் வந்து படிக்கலைனாலும் அது படிக்கணும்னு ஃபிக்ஸ் ஆகாது, சரிங்களா? அதனால் அது வந்து கொஞ்சம் டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளே. அதனால் உங்களுடைய டார்கெட் எல்லாமே மேஜருக்கு 110 அப்படின்னா மினிமம் 90, சரிங்களா? மேக்ஸிமம் வந்து அது 100 இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து மேஜர் தான் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? 80 மார்க் ஒரு சில பேர் எடுப்பாங்க. எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து 10 மார்க் அல்லது 15 மார்க் வந்துச்சுன்னா அவங்க 95 இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க, சரிங்களா? அது 1 or 2 questions வந்து மிஸ் ஆகும். புதுசாக படிக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் இதாக இருக்கும். மேஜரில் எப்படி அது எடுக்க முடியுமா? நம்ம வந்து கொஷின் இது வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். நம்ம வந்து எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுகிறோமோ அதுதான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும், சரிங்களா? அங்கே போயிட்டு நம்ம படிக்கிற டெஸ்ட் எழுதுகிற கொஷினே அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஒரு சில கொஷின் அந்த மாதிரி வரலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் வரலாம், அல்லது ஏதாவது நம்ம பார்த்தது புக்கில் பார்த்தது அது மட்டும்தான் அந்த மாதிரி நம்ம படித்தது நம்ம எழுதி பார்த்தது அப்படியே டைரெக்டாக அங்கே இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே நம்ம அந்த ஆப்ஷனில் ஆன்சர்ஸில் பார்த்தது தான் அங்கே கொஷினில் இருக்கும். கொஷின் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணி கேட்டிருப்பாங்க, அதுதான் நமக்கு வந்து என்ன கொடுக்கும், ஆன்சர்ஸ் வந்து கொடுக்கும், சரிங்களா? நம்ம ஏதாவது இப்போ நம்ம ஸ்கூல் பசங்கன்னா ஸ்கூல் புக்கில் 20 1 மார்க்ஸ் இருக்குது, அதே 1 மார்க்ஸ் தான் நமக்கு எக்ஸாமுக்கு வரும், படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப புக் பேக் கொஷினில் ஒரு 10 வரும், இன்டீரியரில் ஒரு 5 வரும்னா அந்த 10 கொஷின் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 10 அவுட் ஆஃப் 10 போட்டுருவாங்க. நமக்கு இங்கே புக் பேக் கொஷின் மாதிரி எதுவுமே இல்லை, இந்த புக்கு தான் இது வந்து படிச்சிருங்க, இதுலேருந்து தான் கொஷின் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுக்குமே இல்லை. அது எப்படி வேணாலும் நமக்கு வந்து என்ன பண்ணலாம், கொஷின் வந்து கேட்கலாம். அது எல்லாமே நமக்கு ஞாபகம் இருக்கும். நீங்கள் வந்து அது மறந்துடுமோ அல்லது வந்து இது எனக்கு தெரியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிங்கிற பயமே நமக்கு வந்து என்னது தேவையில்லை. நம்ம எந்த அளவுக்கு படித்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும், சரியா? ப்ராக்டிஸ் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே என்னவாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்ற மேஜர்ஸ்க்கு வேணும்னாலும் சொல்லுங்கள், அது வந்து போடுவோம். இது வந்து ஹிஸ்ட்ரிக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அவங்க சொன்ன கம்யூனிட்டி பார்த்திங்க அப்படின்னா எம்பிசிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. எம்பிசி வந்து ஸ்டார்டிங் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் 10 கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அது கம்யூனிட்டி வைஸாக இதில் போட்டு கொடுக்கல, ஜென்ரல் 10ல் எல்லாமே என்ன பண்ணிகிட்ருக்காங்க, போட்டு கொடுத்துருக்காங்க. பிசி எம்பிசி இங்கே பார்த்தீங்கன்னா 101 மார்க்ஸில் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதே வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி ஃபஸ்ட்டு மார்க்கே இருக்காங்க, சரிங்களா? அடுத்து 89 மார்க்ஸில் ஃபஸ்ட் மார்க் இருக்காங்க. அதுக்கடுத்து பிஎஸ்டிஎம்மு அவங்க சொல்லியிருந்தாங்க. பிஎஸ்டிஎம் பற்றி கொஞ்சம் சரியாக தெரியல, இங்கே தமிழ் மீடியம்னு கொடுத்துருப்பாங்க. பிஎஸ்டிஎம் இங்கே எஸ் நோன்னு கொடுத்துருக்காங்க. அந்த கம்யூனிட்டி இங்கே லாஸ்ட்டாக எம்பிசி பார்த்தீங்கன்னா இது வந்து 79 78 மார்க்ஸில் வந்து என்ன பண்ணது இருக்குது. இது 2019. அதே 2000 இது வந்து 2022 PSTM. இதில் பார்த்தீங்கன்னா 101 மார்க்ஸ் இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? PSTM அது வந்து ஒரு சில கேட்டகிரிலாம் கொடுத்துருக்காங்க, அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? இது வந்து ஸ்டேபிள் கிடையாது, அன்ஸ்டேபிள். எப்போ எந்த இயர் வேணாலும் என்ன பண்ணலாம், சேஞ்சஸ் ஆகலாம். ஸோ அந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அது அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.